ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை கன்னி ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். பிறக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டினுடைய ராசி பலனை ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக சொல்வாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலனை கன்னி ராசி நேயர்களுக்கு பார்க்கலாம். இந்த ஆண்டு கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகுது, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறுமா அப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கன்னி ராசினியர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. பொதுவாகவே கன்னி ராசினியர்களுக்கு பகவானின் புண்ணிய அனுகிரகமும் சந்திரன், செவ்வாய், ராகுனுடைய ஆதிக்கமும் கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புதுமையான பலனை அள்ளி தருகின்ற வகையில அமையலாம். யோகத்திற்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்த காரியம் கூட உங்களுக்கு நல்லபடியாக நடக்கலாம். நெருக்கடிகள் அனைத்துமே விலகி செல்லலாம். கடந்த வருடங்களாக கன்னி ராசினியர்கள் பலவிதமான துன்பங்களையும் பலவிதமான கஷ்டங்களையும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம், அதாவது இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுடைய கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு தீர்வான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு நீங்க நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷமான நிகழ்வுகளை நீங்களே கண்கூட பார்க்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெருக்கடி அனைத்துமே இந்த ஆண்டு விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் எதிர்பார்த்த பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கலாம். கடந்த வருடங்களாக நீங்க எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைத்தே இருக்காதுங்க. ஆனா இந்த ஆண்டு உங்களுக்கு நீங்க நினைத்த விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு இருக்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பை நண்பர்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்கிறது. கமிஷன் தொழிலும் கால் பதிக்கக்கூடிய வாய்ப்பு பிறக்கலாம். வாழ்க்கை புத்தகத்தில் இருந்த கரடு முரடான பக்கங்கள் இனி மறையலாம். அதாவது பிறக்கக்கூடிய ஆண்டில் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். துன்பம் விலகி இன்பம் பெறக்கூடிய ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. கன்னி ராசி நேயர்களுக்கு கிரக சஞ்சார பலன்களால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த 2026ஆம் ஆண்டு சனி பகவானுடைய சஞ்சாரத்தால் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் உங்களுடைய ராசியில 7ஆம் இடத்தில் இந்த வருடம் இருக்கிறார். இது களத்திர ஸ்தானம் என்பதால் குடும்பங்களை எச்சரிக்கையாக பார்த்து கொள்வது ரொம்பவே அவசியம். வியாபார ரீதியாக பார்க்கும் பொழுது நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். சனி பகவான் வருமானத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
அடுத்ததாக ராகு கேதுவோட சஞ்சாரத்தால் கன்னி ராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு 5ஆம் இடத்திலும் கேது 11ஆம் இடத்திலும் இருக்கிறார். இது ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு பல முன்னேற்றங்கள் ஏற்படும். கோவில் தரிசனம் செய்வதற்கான வாய்ப்பை இது உங்களுக்கு கொடுக்கலாம். கோவில் திருப்பணிகள் செய்வதற்கான நிலையும் உங்களுக்கு உண்டாகும். பொருளாதார நிலையில் தொய்வு உங்களுக்கு ஏற்படாது. வியாபாரத்தில் கணிசமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பொருள் சேர்க்கை வந்து சேரலாம். குரு பகவானுடைய சஞ்சாரத்தால் அடுத்ததாக கன்னி ராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் வக்கரத்தில் இருந்து நிவர்த்தியாகி அதிசார நிலையில் மாறி கடகத்தில் நிற்கிறார். ஸோ இதனால கன்னி ராசினியர்களுக்கு லாபஸ்தானம் என்பதால் மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கலாம். ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரத்தில் அதிக லாபம் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலுக்கு ஏற்பட்ட எதிர்ப்புகளை இல்லாமல் செய்து விடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டு கன்னி ராசினியர்களுக்கு குருவின் பார்வை மிக அதிகமாக இருக்கிறதுனால அதீத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால பார்த்தீங்கன்னா சொத்து சுகம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கூட இந்த ஆண்டு நிச்சயமா நடக்கலாம். அதே போல சூரியனுடைய சஞ்சாரத்தால் கன்னி ராசினியர்களுக்கு என்னென்ன மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ஆண்டில் குறிப்பிட்ட சில மாதங்களில் நீங்க அடிக்கடி பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த பயணங்கள் மூலம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் பெருகி நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளை உங்களுக்கு சாதகமான நிலைக்கு கொண்டு வந்து சேர்ப்பாருங்க. இந்த சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தால் அனைத்துமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான மாற்றத்தை பெற்றுத்தரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அரசு ஊழியர்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதீத நன்மை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கலாம். அரசாங்க உதவிகள் தடையில்லாமல் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த சூரிய பகவானுடைய அருளால் கன்னி ராசினியர்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டு கன்னி ராசினியர்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சிறிய அளவில் இருந்த தொழில் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்திற்கு இந்த ஆண்டு செல்லலாம். குடும்பம் ரீதியாக பார்க்கும் பொழுது குடும்பம் கலகலப்பாக மாறலாம். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். மனைவி ஆசைப்பட்ட பொருட்களை கணவர் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமா இருக்கிறது.
திருமணம் ரீதியாக பார்க்கும் பொழுது கன்னி ராசினியர்களுக்கு தடைப்பட்ட திருமணம் இந்த ஆண்டு சிறப்பான முறையில் நடைபெறும். பெற்றோருடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய திருமணம் நல்லபடியாக நடக்கலாம். கன்னி ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கு இது ஒரு போராட்ட காலமாக அமையலாம். என இந்த ஆண்டினுடைய அரசியல் களம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையை சேர்ந்த கன்னிராசினியர்களுக்கு அதீத வருமானம் கிடைக்கலாம். பெரிய மனிதர்களின் ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கலாம். அதே போல உங்களுடைய வியாபார ரீதியாக பார்க்கும் பொழுது ஏதாவது புதிய தொழிலை கன்னி ராசினியர்கள் ஆரம்பித்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நல்லபடியாக இந்த ஆண்டு முடியலாம். அடுத்ததாக கன்னி ராசியில உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் நெருக்கடிகள் விலகி நிம்மதி உண்டாகலாம். நினைத்த காரியம் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த ஆண்டு அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடிய ஆண்டாக நிச்சயமா அமையலாம். தொழில் ஸ்தானம் புதனுடைய வீடாக இருப்பதாலும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் நிற்பதாலும் எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்க போகுது. இயந்திர பிராப்தி உண்டாகலாம். அலங்கார பொருட்கள், துணி கடை, உணவகங்கள் இந்த மாதிரி தொழிலில் இருப்பவர்களுக்கு சிறப்பான லாபங்கள் நிச்சயமா கிடைக்கலாம். பணியாளர்களுக்கு பார்க்கும் பொழுது அரசு ஊழியர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலாம். வேலை இடத்தில் மதிப்பு நிச்சயமா உங்களுக்கு உயரும். அதே போல உங்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு நிறைவான ஒரு ஆண்டாக மாறலாம். மணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமா கிடைக்க போகுது. ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது சளி தொந்தரவு இந்த ஆண்டில் உங்களுக்கு பிரச்சனையை தரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். கன்னி ராசியில அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டில் அலைச்சல் இல்லாமலேயே அனுகூலமான காரியம் நடக்க போகுது. உங்களின் ஆசைப்படி வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய சூழல் பிறக்கலாம். சமூகத்தில் உங்கள் மீது செல்வாக்கு அதிகரிக்கும். லாபஸ்தானம் சிறப்புடன் அமைந்திருப்பதால் வியாபாரத்தில் எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழிலுக்கு இருந்த இடையூறுகள் விலகி முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். பணியாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு துறை, தனியார் துறை பணியாளர்களுக்கு இது அனுகூலமான ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மதிப்பு, பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கும் நிச்சயமா கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போகுது. ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்சர் இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அடுத்ததாக கன்னி ராசியில சித்திரை 1, 2ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சீரான பலன் நிச்சயமா காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க விருப்பப்பட்ட காரியங்கள் அனைத்துமே இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தடையில்லாமல் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டம் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நடக்கலாம்.
எந்த முயற்சியாக இருந்தாலும் தடையில்லாமல் இந்த ஆண்டு உங்களுக்கு நடைபெறும். தொழிலில் லாபம் நிச்சயமா அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உயர்ந்த வருமானம் உங்களுக்கு கிடைக்கலாம். பணியாளர்களுக்கு பார்க்கும் பொழுது வெற்றிகரமான வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டிலும் வேலை இடத்திலும் மதிப்பு உண்டாகலாம். திருமண வயதிற்கு ஏற்ற வரன் வந்து சேரலாம். குழந்தை பாக்கியம் உண்டாகி ஏக்கம் உங்களுக்கு தீரலாம். அதே போல ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும் பொழுது மாதவிடாய் பிரச்சனை இருந்தால் மருத்துவரை சந்திக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு நிச்சயமா இருக்கிறது. இரவு நேரம் அதிகம் கண் விழிக்கவே கூடாதுங்க. உடல் ஆரோக்கியம் இதனால உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல கன்னி ராசினியர்கள் மிகுந்த கவனத்துடன் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் கன்னி ராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.